அரசு தலைவிகளுக்கான 150 நாட்டு தலைவர்களும் அவர்கள் தேடிய நபர் வேறு யாரும் அல்ல, அனுரகுமார திசாநாயக்க. எல்லோருமே தேடி வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, அனுர. ஏன் அனுர என்பது இன்றைக்கு இலங்கைக்கு மாத்திரமல்ல, உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமான புருஷராக திகழ்கின்றார். ஏன் எங்களை விட நீங்கெல்லாம் கூடுதலா லவ் பண்றது யாருன்னு கேட்டா வேற யாரும் இல்ல, அனுரை. ஆயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு அனுரவுடைய பேச்சை செவி மடுப்பதற்கு மாத்திரமல்ல, அனுரவோடு ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ள முடியுமா, அவரை கொஞ்சம் கையை பிடிக்க இயலுமா, அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு உங்களுடைய தலைவர் வளர்ந்திருக்கிறார். தேசிய கட்சிகள் இந்த பிரதேசத்தை, யாழ் மாவட்டத்தை, வன்னி மாவட்டத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது இருந்த போது எங்களுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தந்தீர்கள். 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்த போது அவர்களுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு மிக வேகமாக, மிக துரிதமாக இந்த பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இன்றைக்கு சும்மா வெறுமனே ஊளையிடுவதை கூட காணக்கூடியதாக இருக்கு. குள்ள நரிகளை போன்று ஊளையிடுவதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்குது. என்ன 3 பேரை அனுப்பணும், ஒன்றும் சத்தத்தை காணுமே அப்படின்னு சொல்றான். பாராளுமன்றத்தில் பேசவில்லையே என்று கூறுகிறார். ஒன்றை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். அந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து எங்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து, எங்களுடைய அமைச்சரவையும் சேர்ந்து, எங்களுடைய ஜனாதிபதியும் சேர்ந்து விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கு, வட மாகாணத்திற்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை செய்த வரவு செலவு திட்டம் என்றால் இந்த வரவு செலவு திட்டமாகும். அது மாத்திரமல்ல, கடந்த 34 வருடங்களாக மூடப்பட்டு கிடந்த, யாராலும் இன்று திறக்க மாட்டார்களா, நாளை திறக்க மாட்டார்களா ஏகிக் கொண்டிருந்த பலாலி வீதி திறக்கப்பட்டது இந்த 3 பேருடைய செயற்பாடுகளினாலான். அதனால் அன்பர்களே, அந்த வகையான அமைதியான செயற்பாடுகளை எங்களுடைய இந்த 3 சிங்கங்களும் செய்து வருகின்றன. என்றால் சிங்கங்கள் நரியை போல் ஊளையிடாது. சிங்கம் அவன் காட்டுக்கு ராஜாவாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு யாழ் மாவட்டத்திற்கு தாங்களுடைய தலைமைத்துவத்தை மிக நேர்த்தியான முறையில் வழங்கி வருகின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் தாங்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொண்டிருந்தார்.
அது பாராளுமன்ற உறுப்பினர்களா ஜனாதிபதிகளா அனைவரும் அதே செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தார். அந்த வகையில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது இந்த நாட்டில் இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் பல இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஓடி ஓடி நாங்கள் பதில் சொல்ல செல்லவில்லை. நாங்கள் செய்கல் ரீதியாக காட்டினோம். அவர்கள் சொன்னார்கள், அனுர ஆட்சிக்கு வருவாராக இருந்தால் மீண்டும் இனக்கலவரம் வெடிக்கும், மத கலவரம் வெடிக்கும், இஸ்லாமியர்கள் பருதா போட முடியாது, பௌத்தர்கள் ஊர்வலம் செல்ல முடியாது, அது மாத்திரமல்ல டொலர் 400 ரூபாவை அண்மித்துவிடும், அதன் காரணமாக மிகுந்த இந்த நாடு ஒரு இருண்ட யுகத்தை நோக்கி போகும். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு பரிச்சயம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது, வெளிநாட்டு உதவிகள் கிடையாது. அதன் காரணமாக நாட்டை படு பாதாளத்தில் செல்ல போகின்றார்கள் என்று குறிப்பிட்டார். ஆனால் 4 மாதங்கள் முடிந்த பிறகு தேடி பாருங்கள் அன்பர்களே, இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்தும் அண்மையில் துபாயில் நடைபெற்றது 150 நாடுகளை கொண்ட அரச தலைவர்களுக்கான கூட்டம். அந்த அரச தலைவர்களுக்கான 150 நாட்டு தலைவர்களும் அவர்கள் தேடிய நபர் வேறு யாரும் அல்ல, அனுரகுமார திசாநாயக்க என்று. அனுரகுமார திசாநாயக்கவோடு நான் கையிலாக கொடுக்க வேண்டும். I want my shake my hand அப்படின்னு சொன்னான். எல்லோருமே தேடி வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, அனுர. ஏன் அனுர என்பது இன்றைக்கு இலங்கைக்கு மாத்திரமல்ல உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமான புருஷராக திகழ்கின்றார். என்றால் உலகம் கூட கண்டுகாத இது நாள் வரைக்கும் இந்த நாட்டினுடைய அரசியல் மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பணக்கார வர்க்கத்திற்கு மாத்திரம், அல்லது வாழையடி வாழையாக வந்த பரம்பரையாக இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் குடும்பங்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டிருந்த ஜனாதிபதி பதவி சாதாரண ஒரு நபர், உங்களை விட ஏழ்மையில் வாழ்ந்தவர், துன்பங்களை அனுபவித்தவர்கள், தனது அண்ணனையும் கூட 89ஆம் ஆண்டு காவு கொள்ளப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள், வீடுகள் எரிக்கப்பட்டது, தீக்கிரையாக்கப்பட்டது. அவ்வாறான நிலைமையில் கூட தனது கல்வியை தொடர்ந்து கல்விக்காக பல்வேறு இன்னல்களை சந்தித்து அந்த இன்னல்களின் ஊடாக பிறகு அரசியலை தெரிவு செய்து அந்த அரசியலை வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று இரவு பகல் என்று பாராது உழைத்த நபர். அவ்வாறு உழைத்த நபரே இன்றைக்கு உங்களுடைய ஜனாதிபதி. உங்களுடைய ஜனாதிபதியின் மீது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். எங்களை விட நீங்கெல்லாம் கூடுதலா லவ் பண்றது யாருன்னு கேட்டா வேற யாரும் இல்ல, அனுரையும்.
அனுர மீது அவ்வளவு அன்பு. ஏன் எங்களுக்கும் தெரியாது. ஏன் கேட்டா வேற எதுவுமில்ல, அனுருடைய முகத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, வேற எதுவும் இல்ல. அடே இவன் நம்மட குடும்பத்தில் ஒருத்தர், நம்மட அண்ணன் மாமன் மச்சான் என்கின்ற நிலையில இருந்து பார்க்கின்ற ஒரு பக்குவம் இன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக இன்றைக்கு அனுர மீது அலாதியான பிரியங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அது இலங்கையில மாத்திரமல்ல, உலகத்துக்கு எந்த நாடுகளுக்கு போனாலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு அனுரவுடைய பேச்சை செவிமடுப்பதற்கு மாத்திரமல்ல, அனுரவோடு ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ள முடியுமா, அவரை கொண்டு கையை பிடிக்க இயலுமா, அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு உங்களுடைய தலைவர் வளர்ந்திருக்கின்றார். அதனால் அந்த தலைவர் என்பது வேறு யாரும் அல்ல, உங்களுடைய தலைவர். அந்த தலைவரோட தலைமையின் கீழ் உருவாகி இருக்கின்ற பாராளுமன்றம் என்பது, அவர்கள் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த கேபினட் என்பது உங்களுடைய கேபினட், உங்களுடைய அமைச்சரவை. நாங்கள் எல்லோருமே முடிவுகள் எடுப்பது வேறு யாருக்காகவும் அல்ல, உங்களுக்காக, நாட்டுக்காக, மக்களுக்காக. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு எமது நாடு வங்குரோத்து அடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. பொருளாதார ரீதியாக வீழ்ந்து கிடந்தோம். பொருளாதாரம் அதாள பாதாளத்துக்கு சென்றது. ராஜதந்திர உறவுகள் எல்லாம் முடக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு முடங்கிய ராஜதந்திர உறவுகளை மீட்டெடுப்பதற்காக இதோ இப்பொழுது உங்கள் முன்னே இருக்கின்ற எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் தோழர் விஜித் ஹேரத் அவர்கள் இரவு பகல் என்று பாராது எல்லா நாடுகளுக்கும் சென்று எல்லா ராஜதந்திரிகளை சந்தித்து எல்லா நிதி நிறுவனங்களை சந்தித்து வங்குரோத்து அடைந்த நாட்டை மீட்டெடுத்த பெருமைக்குரியவர் வேறு யாரும் அல்ல, எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித் ஹேரத் அவர்களாம். அந்த வகையில் அன்பர்களே, அந்த விஜித் ஹேரத் இன்றைக்கு உங்களோடு உரையாட இருக்கின்றார்கள். அதனால் எனது பேச்சில் நான் நீண்ட பேச்சாக மாற்றுவதற்கு விரும்பவில்லை. இறுதியாக நாங்கள் உங்களிடம் மன்றாடி கேட்கின்றேன், வேறு எதுவும் அல்ல. தூற்றார் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும். ஏனென்றால் எங்களை தூற்றுகின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஏன் தூற்றுகின்றார்கள்? தூற்றுவதற்கான காரணம் வேறு எதுவுமில்லை. இன்றைக்கு வேகமாக மக்கள் எங்களோடு அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். பிரகஸ்தவர்கள் எல்லா வட்டாரங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நூற்றுக்கணக்கான மக்கள் எங்களை அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களை ஆதரிக்கின்றார்கள், எங்களோடு இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இணைத்துக் கொண்டதன் காரணமாக இந்த தென்மராட்சி பிரதேச சபை எங்களுடைய நகர சபையை மக்கள் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றார். அவ்வாறு வழங்குகின்ற பொழுது அவர்களுடைய கொட்டம் இன்றைக்கு முடிய போகின்றது. அந்த கொட்டடம் மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் இன்றைக்கு படிப்படியாக ஒவ்வொருவரும் இன்றைக்கு கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார்கள்.